வண்டி ஹீட்டுனால எனக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சிது. 2010லேருந்து எனக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சிது சொன்னார். சரின்ட்டு அந்த ஹெர்போ ஹேர் ஆயிலை வாங்கி நானும் தடவி பார்த்தேன். ஒரு 15 நாளில் எனக்கு முடி கொட்டுற இதெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சி. நின்னதுமே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. சரி, கண்டிப்பாக நம்மளுக்கு முடி முளைக்கும்னு எனக்குள்ளே ஒரு ஆர்வம் வந்தது. எனக்கு முளைச்சதும் தான் என் மனசு திருப்தியாக இருந்தது. ஹெர்பல் ஹேர் ஆயில் நாமளும் அதிகமாக என்னென்னமோ வாங்கி தடவி பார்த்தோமே, ஒன்றுமே முளைக்கலையேன்னு. சரி, இவங்க சொல்கிறாங்கன்னு இதையும் எவ்வளோ செலவு பண்ணோன்ட்டு நானும் இதை வாங்கி தடவுனேன். பரவாயில்ல, இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலு எனக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. முடி முளைச்சிடுச்சு எனக்கு. நம்பிக்கையோடு சொல்கிறேன், நீங்களும் வாங்கி தடவுங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக முடி முளைக்கும்.
இந்த எண்ணெய் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியுது பாருங்க ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த எண்ணெயை.